போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஹலோ, இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பெரியம்மா பையனோட பையனுக்கு பர்த்டே, first birthday vlog. இது பர்த்டே முடிஞ்சு வந்து நவம்பர் ஃபோர்டீன் நடந்த பர்த்டே. இல்லை எவ்வளோ லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அவ்வளோ சோம்பேறி ஆகிட்டேன். ஸோ வாங்க இந்த பர்த்டே vlog பார்க்கலாமா? ஸோ அவரை வந்து ஜீப்பில் உட்கார வச்சு உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க என்ட்ரன்ஸில். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க அதாச்சும் என் தம்பியோட மாமியார் வீட்டில் வந்து அவங்க பேரனுக்கு ட்ரெஸ்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ ப்ரேயர் பண்ணி ட்ரெஸ் வச்சு கொடுக்குறாங்க. அதுதான் ப அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு மேலே, அதுவும் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் சும்மா நம்மள ஃபேஸை காமிக்கணும் இல்லையா, ஸோ என் ஃபேஸை காமிச்சு அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஸோ இது என்னோடய பெரியம்மா பேரன், அவங்களோட பர்த்டே. பெரியம்மா பேரன் மீன்ஸ் எங்கள் அம்மாவோட அக்கா பையனோட பையனுக்கு பர்த்டே, மெர்வின் யாழன். ஆக்சுவலாக அவன் பேர் வந்து மெர்வின் யாழன். ஸோ அவருக்கு தான் பர்த்டே இது. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பௌஷ்கா சஞ்சித் பார்த்தீங்களா மேலே நிற்கிறாங்க. ஸோ அவங்களும் சூப்பராக நின்றுட்டு இருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் நல்லா இருந்துச்சு, சாப்பாடுலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே இந்த வீடியோ vlog-ஐ ஃபுல்லாக பார்ப்பீங்க. பர்த்டே vlog நிறைய vlog வெயிட்டிங்கில் இருக்குங்க. நான் பொறுமையாக போடுறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ நிறைய ஃபங்க்ஷன் vlogs வெளியில் போனதுல அப்படியே இருக்குது, எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட பார்க்குறேன். நவம்பர் ஃபோர்டீன் அந்த பர்த்டே இது ஆக்சுவலாக இது லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான அடிச்சிருங்க.
வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லாம் வேளையிலும் என்னை நடத்தும் கரங்கள் நான் கண்டேன். மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் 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 நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசர், நல்ல எபினேசர், நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல ஆராதனை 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 ஆராதனை.
கேக் கட்டிங் வீடியோ பார்க்கலாமா? கேக் கட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்புறம் பசங்களுக்குலாம் ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்சிலு, க்ரையான்ஸு, அப்புறம் வந்து sketch pen, pen, scale, rubber, அந்த மாதிரி ஷார்ப்னர், அந்த மாதிரி. அப்புறம் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் வந்துருந்துச்சு. ஸோ அதை அதெல்லாம் கூட இந்த உள்ள வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அது அந்த பாப்பா எடுத்து பார்க்கறதுல அதுதான் அதுல எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாம் கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. இப்போ cake cutting. Happy birthday to you, Happy birthday to you, happy birthday to dear Yazhan, happy birthday to you அப்படின்னு பாட்டு பாடி நம்ம எல்லோரும் விஷ் பண்ணலாம். ஆக்சுவலாக ரொம்ப லேட் போஸ்ட் இது. சரி, எல்லாருமே பாப்பாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. இந்த முடிஞ்ச கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்கப்பா, ஓகேவா? சூப்பராக நிலா பாருங்க, டார்லிங் நிலா டார்லிங் பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக நிற்கிறாங்க. அவளுக்கு இந்த ஃப்ராக் போட்டு ஸ்டேஜில் நின்னதும் அவள் ரொம்ப சைலண்ட்டாக ஆகிட்டா. அதான் அமைதியாகவே இருக்கா, கிளாப் கூட பண்ணல. சரி, எல்லாம் கேக்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் டைம் ஆகிடுச்சு. அன்றைக்கி நைட் வந்து சஞ்சீத் டாடி வந்து ஷிஃப்ட்டுக்கு போகணும். ஸோ வந்து நாங்கள் கடகடன்னு கேக் கட்டிங்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பினோம். என்ன கிறிஸ்டின் ஃபங்க்ஷனில் என்ன போடுவாங்க, பிரியாணி தான். ஸோ பிரியாணி போட்டிருந்தாங்க. சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டு அப்புறம் அவரை கிளம்பியாச்சுப்பா. அவங்க தட்டு வரிசைலாம் கூட வச்சுருந்தாங்க. வெங்கடேஷோட ப மாமியார் வீட்டில் தட்டு வரிசைலாம் கூட வச்சுருந்தாங்க. குழந்தைங்க நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாமே. ஸோ சூப்பராக முடிஞ்சது பர்த்டே. நாங்களும் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. கேக் கட்டிங் முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி சாப்பிட வந்துட்டோங்க. சாப்பிட்டுட்டு கடகடன்னு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அவனுக்கு மொட்டை அடிச்சாங்க. அந்த பர்த்டே முடிஞ்ச ஒன் வீக் கழிச்சு அந்த ஃபோட்டோ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்தாங்க கிளிப் ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பெல் ஐக்கன் அடிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.